ஒரு சிறப்பான நாள். வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது என்னென்னா பால்கோவா. ஒரு சிறப்பான நாள். என்னுடைய பேரனுக்கு பிறந்த நாள். என்னுடைய பேரன் பிறந்த நாளைக்கு நான் எப்போவுமே சஸ்பென்ஸாக அவன் எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி 6:30 7 மணிக்கு முன்னாடி அவன் கையில் கொண்டு போய் ஸ்வீட் கொடுப்பேன். ஸ்வீட்டோடு எழுப்புவேன். ஆனால் இந்த வருஷம் 1.5 மாதம் முன்னாடியே எனக்கு பால்கோவா தான் வேணும்னு சொல்லிட்டான். இல்லைன்னா எனக்கு தோன்ற ஏதாவது ஒரு ஸ்வீட்டை செஞ்சு கொண்டு போய் கொடுப்பேன். சித்தப்பா செஞ்ச மாதிரியே எனக்கு பால்கோவா செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டான். சித்தப்பா செஞ்ச மாதிரி வேணும்னா வேதா பாலில் செய்யணும். பால் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த பாருங்க, பால் வச்சு நான் செய்ய போகிறேன். 4 லிட்டர் பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த 4 லிட்டர் நம்ம பாத்திரத்தில் ஊற்றலாம். 2 லிட்டர் பால் ஊற்றிட்டேன். இன்னும் 2 லிட்டர் ஊற்றிடுறேன். 4 லிட்டர் பாலும் ஊற்றிட்டேன். இப்போ நாட்டு சர்க்கரை போட்டுட்டு நம்ம ஸ்டவ் பொருத்தி விடலாம். 4 லிட்டர் பாலும் ஊற்றிட்டேன். இப்போ நாட்டு சர்க்கரை போட்டுட்டு நம்ம ஸ்டவ் பொருத்தி விடலாம். இதுக்கு வந்து 1/2 கிலோ நாட்டு சர்க்கரை. அவன் பேரண்ட்டை ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுட்டேன், வெள்ளை சர்க்கரை போடாமல் நாட்டு சர்க்கரை போடலாமான்னு. ஓகே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டான். 1/2 கிலோ நாட்டு சர்க்கரை, 4 லிட்டருக்கு 1/2 கிலோ நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். இது ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம ஸ்டவ் பொருத்தி விட்டுடலாம். நாட்டு சர்க்கரை போட்டு கிளறிக்கிட்டே இருக்கலாம். இல்லைன்னா அடி பிடிக்கும், இல்லைன்னா ஓரங்கள்லாம் பிடிக்கும். போன வருஷம் வெள்ளை சர்க்கரை போட்டு செஞ்சதுனால இந்த வருஷம் நாட்டு சர்க்கரை போட்டு செய்கிறேன். பால் இப்போ தான் லேசாக பொங்க ஆரம்பிக்குது. இந்த பாருங்கள், இந்த ஓரமெல்லாம் எடுத்து விடணும். நம்ம இந்த மாதிரி கெட்டியான இரும்பு வடை சட்டி இல்லைன்னா நீங்கள் குக்கர், நல்ல கெட்டியான குக்கரில் ஊற்றி காய்ச்சலாம். 4 லிட்டர் ஊற்றி காய்ச்ச முடியலன்னா 2 பாத்திரத்தில் ஊற்றி காய்ச்சி அப்புறமா குறைய குறைய ஒரே பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த இரும்பு வடை சட்டி நல்லா கெட்டியாக இருக்கும். இதனுடைய வயசு 60. இது அன்னைக்கு வாங்கும்போது 60 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கும்போது 13 ரூபா தான், வெறும் 13 ரூபா. இன்றைக்கி வாங்க முடியுமா? ஆனால் இந்த மாதிரி கெட்டியான பாத்திரங்கள் நமக்கு பலகாரம் செய்யறதுக்கு, இந்த மாதிரி இதெல்லாம் செய்யறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம தூக்க முடியலேன்னு பயப்படுறோம். அடி பிடிக்காது, கருகி போகாது, அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கெட்டி பாத்திரங்கள் தான் நல்லாயிருக்கும். பாத்திரம் அகலமாகவும் கெட்டியாகவும் இருக்கிறதுனால, நல்லா வெயிட்டாக இருக்கிறதுனால கொதிச்சிக்கிட்டே இருக்குது. இது பாத்திரம் அகலம் இல்லைன்னா பொங்கி வழிஞ்சிரும்.
நல்லா கனமான பாத்திரமாக இல்லைன்னா அடியில் பிடிச்சிக்கும். அதனால தான் நல்ல கனமான பாத்திரமாகவும் கொஞ்சம் அகலமான பாத்திரமாகவும் வச்சு செஞ்சோம்னா நல்லாயிருக்கும், நல்லா வரும். இந்த மாதிரி அப்பப்போ நம்ம ஓரமெல்லாம் எடுத்து எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அதில் பிடிச்சிட்டு அதில் பால்கோவா வேஸ்ட்டாக போயிடும். இந்த கரண்டியில் ஓரம் வலிச்சு விடும்போது கொஞ்சம் சமயத்துக்கு சரியாக எடுத்து விட முடியாது. அதனால் இந்த மாதிரி இது வந்து சின்ன கரண்டியாக இருக்குது. அதே இல்லாமல் விளிம்பு கூராக இருக்கிறனால நம்ம எடுக்கிறதுக்கு நல்லா வரும். நம்ம அப்பப்போ கிண்டி விடலைன்னா ஆடை கட்டிக்கும். ஆடை கட்ட விடாமல் நம்ம பண்ணணும். இப்போ பால் நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிச்சு திக்காகிட்டே இருக்குது. அப்பப்போ ஓரங்களை வலிச்சு விட்டு நம்ம கிளறணும். நல்லா திக்காயிட்டிருக்கு. இப்போ கொஞ்சம் வெளியில் தெறிக்க ஆரம்பிக்குது. அதனால் ஃபுல் சிம்மில் வச்சுட்டேன். ஃபுல் சிம்மில் வச்சும் பாத்திரம் கெட்டியான பாத்திரமாக இருக்கிறனால கொதிச்சுக்கிட்டே இருக்குது. இல்லைன்னா கையில் அனல் குறைக்கலைன்னா கையிலெல்லாம் தெறிக்கும். இப்போ லேசாக தெரிச்சிருச்சு. அதனால் டக்குன்னு அனல் குறைச்சிட்டேன் நான். ஃபுல் சிம்மில் வச்சும் பாருங்கள் எப்படி கொதிக்குது. நல்லா கெட்டியாயிட்டிருக்கு. இது ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டி ஆகிடும். இதே ஸ்டேஜில் எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம். எடுத்து கப்பில் போட்டு ஸ்பூன் போட்டு சாப்பிட்லாம். இல்லை இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கெட்டியானதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். ஆனால் இன்னும் ஒரு 10 நிமிஷம் நான் விட போகிறேன். இங்கே பாருங்கள், நல்லா சுற்றி எடுத்து விடும்போது பாருங்கள் அடியில் ரொம்ப ஒட்டாமல் வரும். இங்கே பாருங்கள், நல்லா திக்காகிடுச்சு, கெட்டியாகிடுச்சு. இது ஆற ஆற இன்னும் கெட்டியாகிடும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்கிறதுனா கூட நல்லா அடங்கிடுச்சு. லேசாக தான் கொதிச்சிக்கிட்டு இருக்கு. பாத்திரம் கெட்டியான பாத்திரங்கிறனால இங்கே பாருங்கள் அடியில் பிடிக்கவே இல்லை. நல்லா கெட்டியாயிடுச்சு. நம்ம அந்த நேரம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்னாலும் இந்த வடசட்டி சூட்லேயே கொஞ்சம் நேரம் நல்லா இறுகிடும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பிளேட்டுக்கும் பவுலுக்கோ எதுக்கோ மாற்றிக்கலாம் நம்ம. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். பேரன் ஆசைப்பட்டபடி பால்கோவா செஞ்சு முடிச்சிட்டேன். வேதா பால் கம்பெனிலேயே பால்கோவா இருக்குது. இருந்தாலும் என்னோடய கையால் நான் எனக்கு செஞ்சு கொடுக்கணும்னு ஆசை. அவனுக்கும் என் கையால் செஞ்சு வாங்கி சாப்பிடணும்னு ரொம்ப ஆசை. அவனுடைய ஆசையை நிறைவேற்றிட்டேன், என்னோடய ஆசையும் நிறைவேறிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் பால்கோவா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவனுடைய பர்த்டேக்கு புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வந்து ஸ்வீட் சாப்பிட ஆரம்பிப்போம். நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.